M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான திரு சுப்புரத்னம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முப்பது முப்பத்தி ஒன்று தினங்களில் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க வேண்டும் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு போட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதிரடி உத்தரவுன்னு சொல்றதை விட அவர் தலையில கொட்டு வச்சிருக்குன்னு சொல்லலாமா யாழினி? காரணம் என்னன்னா, இந்த வழக்கை தொடுத்தவரே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இது என்னன்னா டெஃபமேஷன் சூட்னு சொல்லக்கூடிய ஒரு மான நஷ்ட வழக்கு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தொடுக்கப்பட்ட மான நஷ்ட வழக்கு இந்த வழக்கு. இது என்னன்னா, அம்மாவுக்கு எங்கள் இதயம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வாழ்ந்த இல்லமான நம்முடைய கொடநாடு இல்லத்தில் நடைபெற்ற ஒரு கொடூரமான கொலையும், இதுவரை தமிழ்நாடு அரசியலில் சந்தித்திராத ஒரு கொள்ளையும், அதாவது எந்த ஒரு அர ஒரு முன்னாள் முதலமைச்சர் ஒரு மாபெரும் அரசியல் கட்சி தலைவருடைய வீட்டில் இப்பேற்பட்ட ஒரு சம்பவம், வாழ்ந்த வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக அகில இந்திய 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 துணைக்கண்ட வரலாற்றிலே இப்படி ஒரு சம்பவம் நாம் இதுவரை பார்த்ததில்லை, கேட்டதும் இல்லை. ஆனால் அம்மாவுடைய வாழ்ந்த அந்த இல்லத்தில், கொடநாடு இல்லத்தில் கொள்ளை போனது மட்டுமல்ல, அதை தடுக்க முயன்ற அம்மாவுடைய பாதுகாவலர் உள்ளிட்டோர் ஐந்து பேர் படுகொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம். இந்த படுகொலையில், இந்த சம்பவத்தில், இந்த கொடநாடு கொலை கொள்ளையில் சம்பந்தப்பட்டவர்களாக கருதப்படும் சயான் மற்றும் வாளையார் மனோஜ் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். பிறகு அவர்கள் ஜாமீனில் வெளியிலே வந்த பிறகு தெஹல்கா பத்திரிகையுடைய ஆசிரியர் திரு மேத்யூ சுவாமிவேல் அவர்கள் அவர்கள் அந்த இருவரையும் பேட்டி அளிக்கிறார்கள். அப்பொழுது திரு தெஹல்கா ஆசிரியர் தெஹல்கா பத்திரிகையுடைய ஆசிரியரிடம் இவர்கள் இருவரும் இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தில் திரு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்ற ஒரு செய்தியை சொல்கிறார்கள். இதுதான் வழக்கின் அடிப்படை. இதை எதிர்த்து இந்த செய்தியானது பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களிலும் both both on print and இது விஷுவல் மீடியாஸ் இந்த ஊடகங்கள் வாயிலாக வெளி உலகுக்கு வருகிறது. எனவே இவர் வந்து என்ன சொல்றாரு, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலே இவர்கள் இருவரும் தெஹல்கா ஆசிரியரிடம் பேட்டி கொடுத்த தவறு. எனவே வந்து இந்த சயான் மற்றும் வாளையார் மனோஜ் மற்றும் பேட்டி எடுத்த மேத்யூ சுவாமிவேல் ஆகியோர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்கள் மான நஷ்ட வழக்கு நான் தொடுக்கிறேன், எனக்கு என்னுடைய இந்த நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு ஏற்படுத்தியதற்காக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மான நஷ்டமாக வழங்க வேண்டும் என்று இவர்தான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். Is the petitioner, இவர்தான் வழக்கு தொடுக்கிறார். ஆனால் வழக்கு தொடுக்கப்பட்டு அது விசாரணைக்கு பட்டியலிடப்பட்ட பிறகு வழக்கு தொடுத்தவரை அப்ளிகண்டே அப்ளிகண்ட் ஆகிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி இந்த வழக்கு தொடுத்தவரை நீங்கள் நேரடியாக வந்து விவரங்களை சொல்லுங்கள், சாட்சியம் அளிங்கள் என்று தனி நீதி சிங்கிள் ஜட்ஜ் திரு மாண்புமிகு நீதியரசர் திரு சதீஷ்குமார் அவர்கள் இவருக்கு வந்து சாட்சி அளியுங்கள் என்று தகவல் அனுப்பப்படுகிறது. அதன் அடி அதை இவர் ஏற்றுக்கொண்டு முறைப்படி வழக்கை தொடுத்தவர் என்ற வகையில் இவர் அதை ஏற்றுக்கொண்டு சமன் சமன் அனுப்பப்படுகிறது. திரு எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து நேரடியாக சாட்சியம் அளியுங்கள், நீங்கள் தொடுத்த வழக்கை பற்றிய விவரங்களை நேரடியாக தெரியப்படுத்துங்கள் என்று சமன் அனுப்பப்படுகிறது. பிரேரணை என்று சொல்வோம் தமிழில், அனுப்பப்படுகிறது. இவர் நியாயமாக வழக்கு தொடுத்தவர் என்ற அடிப்படையில் வந்து வழக்குகளை பற்றிய விவரங்களை நீதிமன்றத்தில் எழுதி நீதிபதி முன்னால் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்து இவர் என்ன சொல்கிறார், வழக்கத்திற்கு மாறாக நான் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு வர முடியாது, வந்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், எனவே வந்து என்னுடைய இல்லத்திற்கே ஒரு அட்வொகேட் கமிஷனரை அனுப்பி என்னுடைய சாட்சியங்களை பதிவு செய்யுங்கள் என்று சொல்கிறார். நான் கேட்கக்கூடிய ஒரு ஒரு லைக் லேமன் நான் கேட்கக்கூடிய கேள்வி, படி இவர் வந்தால் நீதிமன்றத்துக்கு வந்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று தெரிந்து புரிந்து வைத்திருப்பவர் எதற்கு அடிப்படையில் இந்த வழக்கை தொடுக்க வேண்டும்? வேறு வகையில் இந்த இப்படி வழக்கு என்று போகாமல் வேறு வகையில் there are so many ways to tackle the matter. அவர் இல்லாமல் வழக்கை தொடுத்து விட்டு வரமாட்டேன் என்று சொன்னது முன்னுக்கு முன் முரணான செய்தி. அதையும் நீதியரசர் தனி நீதிபதி அவர்கள் சிங்கிள் ஜட்ஜ் ஏற்றுக்கொண்டு பரவாயில்லை என சொல்லி அவருடைய இல்லம் சென்று அவருடைய வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக திரு கார்த்தி திரு எஸ் கார்த்திகை பாலன் என்ற வழக்கறிஞரை அட்வொகேட் கமிஷனராக நியமிக்கிறார். இந்த திரு கார்த்திகை பாலன் யார் தெரியுங்களா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இவரால் ஸ்பெஷல் ஜிபி என்று சொல்லக்கூடிய சிறப்பு ஸ்பெஷல் ஜிபி என்று சொல்வோமே, அப்படி அரசின் சார்பில் அரசு சார்பாக உயர் நீதிமன்றத்தில் ஆஜராவதற்காக அரசு நியமிக்கக்கூடிய ஸ்பெஷல் ஜிபிகளில் ஒருவராக நியமிக்கப்பட்டவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நியமிக்கப்பட்டவர் தான் திரு எஸ் கார்த்திகேயபாலன். அவரவே வந்து நீங்க அட்வொகேட் கமிஷனரை போய் அவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து கேள்விகளை கேட்டு விவரங்களை பெற்று வாருங்கள் என்று சொன்னால் அங்கேயே there itself contradiction erupts. இவர் நியமித்தது திரு கார்த்திகேயபாலனை வழக்கறிஞர் என்ற கோணத்தில் நான் பார்ப்பது பலரும் சொல்ல கேள்விப்பட்டது. இவர் இவரால் நியமிக்கப்பட்ட ஒரு முன்னாள் அரசு வழக்கறிஞராக இருந்த திரு கார்த்திகை பாலனையே இன்றைக்கு இவரிடம் இல்லம் சென்று நீங்கள் வந்து வாக்குமூலத்தை பதிவு செய்து வாருங்கள் என்று சொன்னது அடிப்படையில் தவறு. It is against the basis of fundamental laws என்று பலரும் சொல்ல நான் கேள்விப்பட்டேன். அது ஒருவர் இருக்கட்டும். எனவே வந்து இதை இரண்டு தினங்களுக்கு முன்னால் திரு கார்த்திகை பாலன் சென்று அவரிடம் அவருடைய வாக்குமூலத்தை பெற்று வந்துவிட்டார். ஆனால் திரு மேத்யூ சாமுவேல் டெகல்கா பத்திரிகையோட டெகல்கா பத்திரிகையானது டெல்லியில் இருந்து இயங்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற பத்திரிகை. உங்களுக்கு நான் ஒரு பழைய சம்பவத்தை சொல்ல யாழினி, இந்த டெகல்கா பத்திரிகையை தான் அன்றைக்கு பத்து பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஸ்டிங் ஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவராக இருந்தாரே திரு பங்காரு லட்சுமணன், தாழ்த்தப்பட்ட ஏன் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய திரு வாஜ்பாய் அவர்களும் திரு அத்வானி அவர்களும் கோலோச்சிய காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக இருந்த தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த திரு பங்காரு லட்சுமணன் அவர்களை அது சதி என்று சொல்லப்பட்டது.
அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும்
அவரை ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்ற ஒரு காரணத்திற்காகவே அவர் ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் என்று மறைமு மறைத்து வைத்திருந்த கேமராவின் மூலம் ஒரு பணம் பணம் கொடுப்பது போலவும் அதை இவர் வாங்கி டிராவல போடுவது போலவும் ஒரு செய்தியை வெளியிட்டு அதற்கு அவர் பலிகடாக ஆக்கப்பட்டார். அந்த இதுல என்னன்னா பங்காரு லட்சுமணன் தேர்தல் நிதியாத்தான் பார்ட்டி ஃபண்டாத்தான் வாங்கி வைக்கிறாரு ஆபீஸ்ல, பிஜேபியோட தலைமை அலுவலகத்துல, not at the residence of Bangaru Lakshmanan. He had received the amount at his party office. Bharatiya Janata தேசிய தலைவருடைய அலுவலகத்தில் வாங்கி டிராவல போட்டு வைக்கிறாரு. என்ன நோக்கத்துலன்னா பார்ட்டி ஃபண்ட் நினைச்சு வாங்கி வைக்கிறாரு. அது டிஸ்டார்டட் வெர்ஷன்ஸ் வேர் கிவன். அதற்கு திரிபுவாதம் கொடுக்கப்பட்டு அவர் பலிகடாயாக்கப்பட்டு அதனுடன் அவர் அந்த அரசியல் வாழ்க்கையை முடித்து வைக்கப்பட்டது. அது வேறு கதை. ஆனால் அந்த டெகல்கா பத்திரிகையுடைய ஆசிரியர் திரு மேத்யூ சாமுவேல் அவர்கள், தனி நீதிபதி அவர்கள் இவரை வந்து அட்வொகேட் கமிஷனர் நியமித்து வீட்டில் போய் வாக்குமூலத்தை பதிவு செய்யுங்கள் என்று சொன்னதை எதிர்த்து உயர் நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் மரியாதைக்குரிய நீதியரசர்கள் திரு மகாதேவன் மற்றும் நீதியரசர் முகமது சபீக் அவர்கள் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்சில் அப்பீல் செய்கிறார். அந்த அப்பீலை தான் ஏற்றுக்கொண்டு கடந்த முறையே டிவிஷன் பெஞ்சில் டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர்கள் கடந்த முறையே அந்த இதை ஏற்றுக்கொண்டு பெட்டிஷனை ஏற்றுக்கொண்டு ஆஹ் சில பல கருத்துக்களை வழங்குகிறார்கள். அதாவது வழக்கு தொடுத்தவரை நீதி சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. All are equal before law. Since we are ruled by since we are being governed by the rule of law.
சட்டத்தின் ஆட்சி தான் இந்திய துணைக்கண்டத்தில் ஜன ஒரு ஜனநாயக நாடான இந்திய துணைக்கண்டத்தில் நடக்கிறது. எனவே சட்டத்தின் ஆட்சி நடக்கும் இந்திய துணைக்கண்டத்தில் ஜன இந்திய ஜனநாயகத்தில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம். எனவே அந்த அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரே மான நஷ்ட வழக்கை தொடுத்து விட்டு அவர் வந்து தானாக முன் வந்து இந்த நீதிமன்றத்திலே அவர் சாட்சியம் அளித்திருக்க வேண்டும், அவருடைய விளக்கங்களை சொல்லியிருக்க வேண்டும். அதை விடுத்து தன் இல்லத்திற்கு அட்வொகேட் கமிஷனை அனுப்பு அனுப்புங்கள் என்று கேட்டதிலே அந்த கருத்து ஏற்கத்தக்கதல்ல. அது அந்த கருத்தோடு எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எனவே அவரிடம் அவருடைய அவர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் அவரிடம் சொல்லி நீதிமன்றத்தில் ஆஜராவதற்கு அவரை உடன்பாடு செய்யுங்கள் என்று கடந்த முறை சொல்லி அனுப்பினார்கள். நேற்று அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது நீதியரசர் திரு ஆர் மகாதேவன் அவர்களும் திரு முகமது ஷபீக் அவர்களும் என்ன அவர் திரு எடப்பாடி பழனிசாமியோட கருத்து என்ன என்று கேட்டதற்கு, ஆமா, நாங்கள் வந்து உயர் நீதிமன்றத்துடைய உணர்வுகளை நீதியரசுடைய உணர்வுகளை அவரிடம் தெரியப்படுத்தியிருக்கிறோம். வழக்கு தொடுத்த நீங்கள் அவசியமாக நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற செய்தியை சொன்னோம். இன்னும் குறிப்பாக இப்படி வந்து என்ன ஒரு சொல் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்திற்கு வர மறுப்பதற்கு சொல்ல சொல்ல சொல் சொன்ன காரணங்கள், reasons he has been mentioning is totally unacceptable to this court. Thiru Edappadi Palaniswami அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராவதற்கு விலக்களிக்க கேட்ட காரணங்கள் நீதிமன்றத்தால் இந்த டிவிஷன் பெஞ்சால் ஏற்றுக்கொள்ளத்தக்க காரணங்களாக தெரியவில்லை. நான் வந்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்றால் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதே நீதிமன்றங்கள் தான் யாழினி. நீதிமன்றங்கள் தான் சட்டத்தின் ஆட்சியை சட்டத்தின்படி ஆட்சி நடப்பதை உறுதி செய்வது. Courts are nothing but courts are nothing but regulators of uh, any government. Whether they are being run by the rules, the, the laws of the land. நாட்டில் வகுக்கப்பட்ட சட்டத்தின்படி ஆட்சி நடைபெறுகிறதா என்பதை உறுதி செய்வதே நீதிமன்றங்கள் தான். அந்த நீதிமன்றங்கள் மேலே நம்பிக்கை இல்லாத வகையில் திரு எடப்பாடி பழனிசாமி நான் வந்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று சொல்வது இது ஒரு வினோதமான ஒரு வாதமாக இருக்கிறது. எனவே அவரிடம் சொல்லி வர சொல்லுங்கள் என்று சொன்னதன் அடிப்படையில் தான் நேற்றைய தினம் அவர் ஏதோ பொங்கல் முடிந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் புத்தாண்டில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்து வர தயாராக இருக்கிறார் என்று வர தயாராக இருக்கிறார் என்று சொன்னதன் அடிப்படையில் ஜனவரி முப்பது முப்பத்தி ஒண்ணு தேதிகளில் அவரை ஆஜராகுமாறு நீதி சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இனியாவது அவர் தன்னுடைய வாக்கை காப்பாற்றி அவர் தொடுத்த வழக்கில், மான நஷ்ட வழக்கில் அவர் ஆஜராகி அவர் தரப்பு வாதங்களை நேர்மையாக எடுத்து வைக்கட்டும். பிறகு இவரால் பாதி இவர் இவர் யார் மேல் என் நற்பெயருக்கு களங்கம் வைக்கக்கூடிய வகையில செயல்படுகிறார்கள் என்று சொன்னாரோ தெஹல்காவுடைய ஆசிரியர் திரு மேத்யூ சாமுவேல் மற்றும் அதில் குற்றவாளியாக காட்டப்பட்ட திரு சயான் வாளையார் மனோஜ் அவர்கள் அவர்களும் சொல்வார்கள், எந்த வகையில் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்த கொடநாடு கொலைக்கும் கொள்ளைக்கும் தொடர்பு இருக்கிறது என்று நாங்கள் பத்திரிகைக்கு சொன்ன செய்தியில் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நடைபெற்ற கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எந்த வகையில் தொடர்பு இருக்கிறது என்பதை நாங்கள் பத்திரிகை உலகிற்கு சொன்னதை நீதிமன்றத்தில் சொல்லி நாங்கள் தவறாக சொல்லவில்லை, நாங்கள் சொன்னதில் நியாயம் இருக்கிறது என்பதை நாங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிக்க தயார். எனவே வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் இவர் மான நஷ்டம் எங்களிடம் பெறுகிறாரா, இந்த வழக்கில் நாங்கள் சொன்னபடி இவருக்கு தொடர்பை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோமா என்பதை நீ நாங்கள் நீதிமன்றத்தில் தெரிவிக்கிறோம். நீதியரசர்கள் முடிவு செய்து நீதியை வழங்குங்கள் என்பதுதான் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சயான் மற்றும் வாளையார் மனோஜ் பேட்டி எடுத்த தெஹல்காவுடைய ஆசிரியர் திரு மேத்யூ சாமுவேல் ஆகியோருடைய கூற்றாகும். இதுதான் இந்த வழக்கினுடைய ஒட்டுமொத்த சாராம்சம். யாழினி.
ஆஹ் சார், இப்போ என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை தொடர்ந்து எதிர்த்துட்டே வர்றாரு. நீங்க சொன்ன மாதிரி அவர் மான நஷ்ட வழக்கெல்லாம் தொடர்ந்து இருக்காரு. என் மேல தேவையில்லாம அவதூறு பரப்புறாங்கன்னு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடெல்லாம் கேட்டிருக்காரு. அவர் மேல தேவையில்லாம அவரை சிக்க வைக்கிற மாதிரி முயற்சியில ஈடுபடுறாங்களா? அது மட்டும் இல்லாம இன்னொரு கூடுதலா ஒரு கேள்வி என்னன்னா, அவரு வந்து ஆஜராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்க சொன்ன மாதிரி நிறைய காரணங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாரு. சோ அவரு விலக்கு வாங்கிருவாரு மேல்முறையீடு பண்ணின்னு ஒரு பேச்சு ஒரு தரப்பு பேசுறாங்க, அது உண்மையா?
இல்ல, அவர் இன்னைக்கு வந்து விலக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு இல்லைம்மா. நேற்று அவர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து வழக்கறிஞர்கள் டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் முன்னிலையில் நீங்கள் சொன்ன ஆலோசனைகளை, நீங்க இந்த நீதிமன்றத்துடைய உணர்வுகளை நாங்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சொல்லிவிட்டோம். நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் ஏற்புடையதாக இல்லை. சட்டத்தின் ஆட்சி நடைபெறக்கூடிய நாட்டில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று நீதியரசர் சொன்ன கருத்தை நான் சொல்லிவிட்டேன். எனவே வழக்கு நாங்கள் சொல்லிவிட்டோம். வழக்கு தொடுத்த நாம் சாட்சியம் அளிப்பதற்கு பின்வாங்குவது வழக்கின் அடிப்படை தன்மைக்கு, it is against the basic laws of the land. அது எனவே வந்து நாட்டின் அடிப்படை சட்டங்களுக்கு எதிரானது. எனவே வந்து நீங்கள் வந்து நேரில் ஆஜராவதுதான் சரியானதாக இருக்கும் என்று நாங்கள் அவருக்கு அறிவுறுத்தி விட்டோம். எனவே அவர் வருவதாக ஒத்துக்கொண்டு விட்டார்கள் என்று சொன்னதன் அடிப்படையில் தான் அவர் வருவதாக ஒத்துக்கொண்டு விட்டார் என்று சம்மதித்து விட்டார் என்று சொன்னதன் அடிப்படையில் தான். அது மட்டும் இல்ல, பொங்கல் இப்ப வர வாரம் பொங்கல் இருக்கு, பதினாலுல இருந்து பதினேழு வரை பொங்கல் ஹாலிடேஸ். அப்புறம் புத்தாண்டுக்கான சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோட துவங்கும். இந்த கூட்டத்தொடர்லாம் முடிஞ்சு வருவதா அவர் தான் convenient date, அவர் தான் தனக்கு உகந்த தேதி கேட்டாரு. அந்த அடிப்படையில் தான் நீதிமன்றம் வந்து ஜனவரி முப்பத்தி முப்பத்தி ஒண்ணு தேதிகள் ஒதுக்கி இருக்கு. எனவே அவர் விருப்பப்படி எல்லா இந்த முறையீடானது ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக கட்டாயம் அவர் ஆஜராகித்தான் ஆக வேண்டும். அதிலிருந்து விலக்கு பெறுவதற்கு அவர் முயற்சி செய்வார் என்று நான் நம்பவில்லை. முயற்சி செய்தாலும் அது அவருக்கு தோல்வியில் தான் முடியும். நற்பெயருக்கு களங்கம் என்று வழக்கு தொடுத்தாரே, உள்ள பெயரோ அவருக்கு கெட்டு போய்விடும். இந்த வழக்கில் இன்னும் அவர் வந்து பின்வாங்கினார். வழக்கை தொடுத்து விட்டு நேரடியாக சாட்சி சொல்லாமல் புறவாசல் வழியாக தப்பிப்பதற்கு எந்த முயற்சி எடுத்தாலும் அரசியல் பொது வாழ்க்கை அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏ இந்த கொடநாடு வழக்கு ஏற்படுத்திவிடும் என்பது உறுதி. அது மாற்றுக்கிறது.
இன்னொரு பக்கம் சில சிம் கார்டுகள், சில மொபைல் போன்கள் எல்லாம் ஆதாரமாக எடுத்து அறிக்கை தாக்கல் செய்ய இருப்பதாக ஒரு தகவல். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வழக்கு விசாரணை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குதா?
கட்டாயமா? See, any case for that matter, it has reach, it must, it has to reach its logical end. எந்த ஒரு வழக்குனாலும் அதனுடைய நியாயமான இறுதி கட்டத்தை அடைந்துதான் ஆக வேண்டும். அது வந்து தாமதம் ஏற்படு தாமதம் இயற்கையாகவோ செயற்கையாகவோ மனித முயற்சியால ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தளவில் நீண்ட ஒரு தாமதத்திற்கு பிறகு தமிழ்நாட்டு மக்கள், ஏன்னா நடந்த இதை வந்து தமிழ்நாட்டில் பதினாறு ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த ஒரு தமிழக தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியாக விளங்கிய எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் முதல் புரட்சி அம்மா அவர்களுடைய வாழ்ந்த வீடு, அந்த வீட்டுல நடந்த கொலையும் கொள்ளையும் வந்து அவ்வளவு சாதாரணமா யாரும் வந்து அதை ஜீர்ணிக்க முடியாத ஒரு செய்தி. எனவே அதுல வந்து குற்றவாளிகள் யார் என்பது real culprit has to be tracked. உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்க வேண்டும் என்பது அதிமுக தொண்டனுடைய விருப்பம் மட்டும் இல்லைம்மா யாழினி, தமிழ்நாட்டு எட்டரை கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு. இவ்வளவு சம்பவம் நடந்ததற்கு யார் குற்றவாளியை கண்டுபிடிக்காம ஆஹ் தமிழ்நாடு அரசு காவல்துறை என்ன செய்கிறது என்று சாதாரண பாமரர்கள் கூட அவர்கள் சந்திக்கக்கூடிய மார்க்கெட் பிளேஸ்ல, டீ கடையில, பேருந்துகள்ல பேசக்கூடியதை, ரயில் நிலையங்கள பேசக்கூடியதை எங்களை போன்றவர்களே கேட்க முடிகிறது. குறிப்பா ஏடிஎம்கே வேஷ்டி கட்டி போய் ஒரு பொது இடத்துல நாங்க நின்னாலும் ஒரு ஹோட்டல் போனாலும் எங்களை பார்த்து, ஏங்க அம்மா வீட்டுல நடந்த அந்த கொடநாடு கொலை கொள்ளை என்னங்க, அந்த அந்த குற்றவாளிய, அந்த துரோகிய, அந்த கொலகாரனை கொலைக்காரனை ஏங்க என்ன கண்டுபிடிக்காம இருக்காங்க, நீங்க உங்க சைட்ல என்ன பண்றீங்கன்ட்டு கேட்கிறப்ப இது வந்து it must viewed as the opinion of the public, மக்களுடைய உணர்வாகத்தான் நம்ம வந்து இதை எடுத்துக்க வேண்டியிருக்கு. எனவே வந்து இந்த வழக்குல என்னன்னா ட்ராயிங் வந்து கொஞ்சம் ஆஹ் நீங்க சொன்னீங்கல்ல இந்த டெலிஃபோன் கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் ட்ராக் பண்ணது, அந்த சிம் கார்ட்ஸ் எல்லாம் எடுத்தது வந்து ட்ராயிங்னு சொல்லக்கூடிய டெலிஃபோன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்றோம்லம்மா, அவங்களோட கண்ட்ரோல் இருக்கு மத்திய அரசு. அது எனவே கோர்ட்டு மூலம் அங்க ஊட்டி நம்முடைய நீலகிரி நீதிமன்றத்திலிருந்து அதை வந்து மத்திய அரசை அணுகி, மாநில அரசின் மூலம் மத்திய அரசை அணுகி அதை பெறுவதற்கு due process will take place. அதுல வந்து அன்டியூ டிலே ஏற்பட்டது உண்மைதான். இப்பொழுது காவல்துறையும் விசாரணை அமைப்புகளும் கஷ்டப்பட்டு அதெல்லாம் கலெக்ட் பண்ணி இன்றைக்கு நீலகிரி நம்ம உரிய நீதிமன்றத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். இன்னும் அதை பேஸ் பண்ணி அநேகமா ஃபர்ஸ்ட் விசாரணையே ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்றைய தினம் துவங்கதாக இருந்தது. அது வந்து அட்ஜர்ன் பண்ணியிருக்காங்க. எனவே இந்த trial gets trial has started, விசாரணை வந்து ஆரம்பித்து விட்டது. நிச்சயமாக வெகு விரைவில் அனைத்து உண்மைகளும் வெளியே வரும் வெளிவரும். உண்மை குற்றவாளி தமிழ்நாட்டு மக்களிடம் அடையாளம் காட்டப்படுவார். அவர் எங்கும் ஓடி ஒளிந்து விட முடியாது. அவர் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் அம்மா அவர்கள் வாழ்ந்த வீட்டில் கொலையையும் அங்கு இருந்த பொருள்களை கொள்ளையடித்து ஒரு கோர சம்பவத்தை அரங்கேற்றிய அந்த படுபாவி நாட்டு மக்கள் மத்தியில் அடையாளம் காட்டப்படுவார். அவனுடைய உண்மை முகம், கோர முகம் உலகிற்கு தெரிய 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 வரும். அன்றைக்கு மக்கள் சரியான பாடம் அவர் யாராக இருந்தாலும் புகட்டுவார்.
சார், இப்போ உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கவில்லைன்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதும் நேரடியாக குற்றம் சாட்டப்படவில்லை. அப்படிங்கிறப்போ அவர் மேல ஒரு சந்தேகத்தை கிளப்புறதுங்கிறது நியாயமா?
இல்லம்மா, இந்த வழக்குல வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் கைது, சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டும் இல்ல, சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்ஸ் சொல்லுவோம்ல, சூழ்நிலை சூழ சூழல் காரணமாக உருவாகும் சாட்சியங்கள் சொல்லுவோம்ல, சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்சஸ் சொல்லுவோம். அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சயான் மற்றும் வாளையார் மனோஜ் நேரடியாக இவருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். That cannot be taken that easily. அதை அவ்வளவு சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது மாயாதி. சம்பந்தப்பட்டவர்களாக சம்பந்தப்பட்டவர்கள் என்று கருதப்படும் சயானும் வாளையார் மனோஜும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காவல்துறையில போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறப்ப உங்களுடைய பெயரை குறிப்பிட்டிருக்கிறார்கள் குறிப்பிட்டிருப்பதாக செய்தி வருகிறது. அதைத்தான் அவங்க ஜாமீன் வந்து பிறகு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஜாமீன் வந்து தெஹல்கா பத்திரிகையோட புகழ் பிரசித்தி பெற்ற இந்த மாதிரி இது வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னு சொல்லுவோம் இல்ல, புலனாய்வு பத்திரிகைன்னு சொல்லுவோம் இல்ல, அதுல வந்து பிரசித்தி பெற்ற டெல்லி தலைமையிடமாக கொண்ட அந்த தெஹல்கா நியூஸ் ஏஜென்சியுடைய தலைமை ஆசிரியர் திரு மேத்யூ சாமுவேல் அவர்கள் பேட்டி எடுத்து டெல்லியிலே அந்த வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாரு. அதை ரிலீஸ் பண்றப்ப ஒரு பேரை டைரக்டா அவங்க மென்ஷன் பண்றாங்க, சயான வாளையார் மனோஜ். அதுலதான் சம்மந்தப்பட்டவங்க ஆடி போய் என் நற்பெயருக்கு களங்கம் வந்துடும், எனவே இந்த வீடியோவை ஃபர்தரா வெளியிடக்கூடாது, செய்தி வெளியிடக்கூடாது ஒரு தடை உத்தரவு வாங்கிறார்கள். அதற்கு பிறகு அதோடு நின்றுக்கலாம். இவர் போய் மானநஷ்ட வழக்கு is going and extra step, is taking on extra step. இவரே போய் வந்து என் என்னுடைய பொருள் வாழ்க்கை என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க முயற்சிக்கிறார்கள் என்று ஒரு கோடி பத்து லட்சம் கேட்டு இவர் தான் உயர் நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கு தொடுக்கிறார். அப்படி அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை போன பிறகு நிச்சயமாக வழக்குடைய வழக்கு தீர விசாரிக்கப்படும். சட்டம் அதன் law will do law will do its own duty. சட்டம் அதனுடைய கடமையை செய்யும். அதன் அடிப்படையில் அது யாராக இருந்தாலும் உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படுவார்கள். இந்த வந்து பிரிலிமினரியா கைது செய்யப்பட்ட சயானும் வாளையார் மனோஜும் சொன்னதன் அடிப்படை இவருடைய பேர் ஆரம்பத்திலே நேரடியாக வழக்குகளில் குறிப்பிடப்பட்டு வருவதன் காரணமாக ஒட்டுமொத்த சம்பவமும் அப்படி சுற்றி சுற்றி வருகிறது என்பதை தவிர இதில் வந்து வெளிப்படையான செய்தி தான். அனைவரும் எளிதாக it is for it is for everyone to understand the facts and the facts and circumstances behind the this behind this heinous crime. இந்த கொடூரமான கொலையிலும் கொலையிலும் நடைபெற்ற சூழல்களை இருக்க நாம் நமக்கு நாமே புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம், தீர்ப்பு வரும் வரை.
சார், என்னதான் இந்த வழக்கு அடுத்தடுத்த விசாரணைக்கு நட நகர்ந்துகிட்டு போனாலுமே ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்குது சார். ஏன்னா திமுக அரசு வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா உண்மையான குற்றவாளியை உடனே கண்டுபிடிப்போம் அப்படின்னு. ஒரு முடிவுக்கே இந்த வழக்கு வர மாட்டேங்கே. அதை குறிச்சு உங்க கருத்து என்ன?
ஆமாமா, அதுல வந்து நம்ம திமுக அரசு வந்து அவங்க உடனடியா பண்ணணும்னு தேர்தல் நேரத்தில் சொன்னது உண்மைதான். அது இருவேறு கருத்து இல்லை. கொஞ்சம் இந்த சம்பவம் நடந்த சூழ்நிலையை நம்ம கருத்துல எடுத்துக்கணும். இந்த சம்பவம் நடந்தது இன்னும் சொல்ல போனா எங்கள் தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் கூட சென்னையில் நடந்த ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆய்வு கூட்டத்திற்கு கூட்டத்தில் மிகப்பெரிய கூட்டத்தை கலந்து கொண்டு பத்திரிகையாளரை சந்திக்கிற பொழுது சொன்னாரு, இந்த கொடநாடு கொட கொட கொடநாடு கொலை கொள்ளை நடந்த சமயத்தில் நாங்கள் நாங்கள் அரசியல் இல்லை, நாங்கள் எடப்பாடி திரு எடப்பாடி பழனிசாமியிடம் நாங்கள் இல்லை என்று சொன்னால் அது உண்மை, முற்றிலும் உண்மை. காரணம், அப்போ அம்மாவின் மறைவுக்கு பிறகு எங்கள் கட்சியில் எழுந்த சூழ்நிலை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தத்தை தொடங்கினார். எனவே வந்து அரசுக்கு கவர்மெண்ட்ல he was not part of the cabinet. அவர் வந்து அமைச்சரவையில் இல்லை. நான் நான் அவர் பின்னால் என் போன்றவர்களாக இருந்து தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே தர்ம யுத்தத்தை வெற்றிகரமாக நடத்தினோம். அப்ப எனவே வந்து அதுல அந்த சம்பவம் நடந்தப்ப நான் ஓபிஎஸ் அண்ணனும் அவர் சார்புடையவர்களும் நாங்க வந்து அரசு இன்றைய அரசியல் இல்லை. ஆனா இந்த சம்பவம் நடந்த சூழல் எப்படின்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற நேரம் எப்பன்னா, இப்ப திமுக அரசாங்கம் வந்து ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. இந்த சம்பவம் கிட்டத்தட்ட நாலரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ரெண்டரையும் நாலரையும் நீங்க கூட்டிக்கங்க, கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நீங்க அதாவது திமுக அரசு ஏற்பட்டதற்கு நாலரை வருடங்களுக்கு முன்னால் இந்த சம்பவம் நடந்தது. சம்பவம் நடந்ததற்கு பிறகு ஆட்சியில் தொடர்ந்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி உண்டா இல்லையாமா? இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு தமிழ்நாடு அரசினுடைய ஆஹ் ஆட்சியை தலைமையேற்று நடத்தியவர் திரு எடப்பாடி பழனிசாமி. அவர் தான் அன்றைக்கு முதலமைச்சர். அவருடைய கரங்களில் தான் காவல்துறையும் இருக்கிறது. எனவே தெரிந்தோ தெரியாமலோ திட்டமிட்டோ நாலரை ஆண்டு காலம் ஓடி இருக்கு. Four and four and half years லேப்ஸ் நாலரை ஆண்டு காலம் ஓடிடும். அதுல வந்து இவருக்கு உண்மையிலே ஒரு துடிப்பும் ஒரு வேகமும், நம்ம அம்மா வீட்டுல நடந்துருச்சு, இதை வந்து எவனா இருந்தாலும் விடக்கூடாது என்று காவல்துறையை முடுக்கி விட்டிருந்து அதை வந்து ஆஹ் விசாரணை துரிதப்படுத்தியிருந்தால் உள்ளபடியே குற்றவாளிகளை இந்நேரம் பிடித்திருக்கலாம். ஆனால் ஏன் அந்த காரியத்தை செய்யவில்லை என்றுதான் அப்பாவி மக்களிலிருந்து அரசியல் விமர்சகர்கள் வரை அத்தனை பேர் கேட்கிறார்கள். எனவே அந்த நாலரை ஆண்டு காலத்துல காவல்துறையை முடுக்கி செய்ய வேண்டிய காரியம் செய்ய வேண்டிய வேலைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கொடநாடு கொடை கொள்ளை கொள்ளை சம்பந்தமாக அன்றைய நாலரை ஆண்டு காலம் ஒரு முதலமைச்சராக இருந்த காலத்தில் எந்தவித அக்கறை காட்டப்படாமல் இருந்தது. அந்த காலகட்டத்தில் அந்த எவிடன்ஸ் சொல்லுவோம்ல, சாட்சியங்கள் சாட்சியங்கள்லாம் சாட்சியங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கலாம், காணாமல் ஆக்கப்பட்டிருக்கலாம். எனவே குற்றவாளிகள் தப்பி ஓடுவதற்கு, தப்பித்து பிழைத்துக் கொள்வதற்கு ஏதுவான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கலாம். நாலரை ஆண்டு காலம் கழித்து தான் திமுக ஆட்சி வருகிறது, இருபது இருபத்தி ஒண்ணு பொது தேர்தல். அப்ப திமுக ஆட்சி வர்றப்ப அந்த சம்பவத்தை பத்தி எந்த குழுவுமே அவருக்கு அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அந்த நாலரை ஆண்டு கால ஆண்டவர்கள் ஏதாச்சும் கலெக்ட் பண்ணி வச்சிருந்தா தானே அதை பேஸ் பண்ணி வந்து அதுல இருந்து அவங்க ப்ரொசீட் பண்ண முடியும். புது அரசாங்கம் வந்து ஒரு கேஸை தூசி தட்டி எடுக்கிறப்ப ஏற்கனவே இருக்க எவிடன்ஸ் அந்த basis of the evidences have been collected by the earlier government, ensuing government can go go ahead with investigation. ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அந்த கொடநாடு கொலை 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 கொள்ளை சம்பந்தமான ஃபைல் எடுத்து பார்க்குறப்ப ஒண்ணுமே கிடையாது. There was nothing in the file. சம்பவம் நடந்ததா சொல்லப்பட்டிருக்கிறது. இனிஷியலா வந்து இந்த சயான வாளையார் மனோஜ் கைது செய்யப்பட்ட லெவலோட இருக்கே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. எனவே அவங்க வந்து புதுசா இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த ஆட்சி அமைந்த பிறகு வந்து இன்வெஸ்டிகேஷன் நாலரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்துக்கு ஃப்ரெஷ்ஷா இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றப்ப தான் சிறுக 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 செய்திகள் வருகிறது. இந்தியாவின் பல பகுதிகளில் போய் விஷயங்களை சேகரிக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் நீங்க சொன்ன மாதிரி அப்ப அழகா சொன்னீங்க யாழினி, அந்த சிம் கார்டெல்லாம் செல்போன்ல பேசப்பட்ட சிம் கார்டுகள் உட்பட எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க, நீதிமன்றத்துல ஒப்படைச்சிருக்காங்க. எனவே வந்து from zero from zero this D M K government has initiated its investigation. Now that it has reached a point of a point wherein we have some confidence. ஒண்ணுமே இல்லாத இடத்திற்கு ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையிலே இன்றைக்கு நீதிமன்றத்தில் சில பல ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். எனவே உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிப்பார்கள் என நம்புகிறோம். இந்த அரசும் அது தேர்தல் வாக்குறுதி சொன்னபடி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் அதனுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு முதல் ஸ்டாலின் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து, இந்த அரசின் கடமை, எங்கள் அம்மா இதய தெய்வ அம்மாவின் வீட்டில் நடந்த இந்த கோர சம்பவத்திற்கு குற்ற குற்றவாளிகளை நாட்டு முன்னால் அடையாளப்படுத்துவார்கள், அடையாளப்படுத்த வேண்டும் என்று மீண்டும் ஒரு கோரிக்கை. Make an appeal to the Honorable Chief Minister to find out the real culprit and show it show the real face to the people of our state.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி.